முயல் காது செடியில் பூ வந்து மலர்ந்துருச்சாங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாட்ஸ்அப்லேயும் கேட்டிருந்தீங்க, கமெண்ட்ஸ்லேயும் கேட்டிருந்தீங்க. நானும் அதே ஆர்வத்தில் தாங்க இருக்கேன். டெய்லி வந்து வந்து பார்க்குறேன். இது மொட்டாவே இருக்குது. இன்னும் எவ்வளோ பெருசாக ஆகி அதுக்கப்புறம் மலரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரில. இதுலேயும் வந்து குட்டி குட்டி அரும்புகள்லாம் விட்டுருக்கு. நானும் ஒரே ஆர்வத்தில் இருக்கேன் உங்களை மாதிரியே. ஆனால் எப்போ வந்து இந்த பூ வந்து மலர்ந்து என்ன கலரில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஆர்வமாக இருக்குது. அப்புறம் முயல் காது செடி கேட்குறீங்க. என்கிட்ட இருக்குது ரெண்டே ரெண்டு செடி. இது வந்து பூ இப்போ தான் வந்து அந்த மொட்டை வச்சிட்ருக்கு இல்லைங்க. இப்போ போய் நம்ம இதை உடச்சி டிஸ்டர்ப் பண்ணி ஏதாவது ஒன்று பண்ணி இந்த பூ வந்து மலராமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதுக்காக தான் இதில் வந்து கட்டிங்ஸ் கூட எடுத்து வைக்காமல் விட்டுருக்கிறேன். இப்படியே இந்த கவரில் இருக்கட்டும். இந்த பூ மலர்ந்ததுக்கப்புறம் கட்டிங்ஸ் போட்டு வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். நீங்கள் இந்த முயல் காது பூ பார்த்துருக்கீங்களா? என்ன கலரில் இருக்கும்? எனக்கு மஞ்சள் கலரில் இருக்க மாதிரி தோணுது. பார்ப்போம் விரிஞ்சதுக்கப்புறம் எப்படின்னு சொல்லிட்டு.